கோனாட வானுலகு கூட்டமெல்லாம் ஆட குஞ்சர முகத்தராட குண்டலமிரண்டாட தண்டை புலி உடையாட குழந்தை முருகேசனாட. ஞான சம்பந்தரோடு இந்திரர் பதினெட்டு முனியாட பாலகராட நரை முன்பயருமாட நந்தி வாகனமாட நாட்டிய பெண்களாட. வினையோடு உனைப்பாட எனை நாடி இவ்வேளை விருந்தோடி ஆடி வருவாய். ஆனந்தமயமாக ஆடி வரும் தேவனே நித்யானந்த தேவா. ஆனந்தமயமாக.
இந்த பாடல் ஒரு அன்பர் இந்த ஆக்ஞா சக்கர தியானத்துக்கு பிறகு எழுதினது. இப்ப நம்ம செய்ய போற அந்த தியானத்துக்கு பிறகு அவருடைய தரிசனத்தை நடராஜ பத்துங்கிற ஒரு பாடல்ல இருந்து வார்த்தைகளை எடுத்து அவருடைய தரிசனத்தை கலந்து எழுதியிருக்காரு. அதாவது அவர் இந்த ஆக்ஞா சக்கர தியானத்துல பார்த்த தரிசனம், என்ன தரிசனம் பார்த்தாரோ அதை அப்படியே பாட்டா எழுதி ஸ்பான்டேனியஸா பண்ணார். ஒரு தமிழ் கல்லூரியின் முதல்வர். இன்னும் நமக்கு ரெண்டே ரெண்டு தியானங்கள் தான் இருக்கு. ஒரு தியானம், அதுக்கு அடுத்து கடைசி எனர்ஜி தர்ஷன், ஆனந்த தர்சனம். ஆனா சந்தியாவுக்கு முன்னாடி ஆனந்த தர்சனம் ஆரம்பிக்க முடியாது. சந்தியானா சூரியன் சாயும் வேளை. அதனாலதான் கொஞ்சம் டிலேடா செஷன்ஸ் ஆரம்பிக்கிறேன். இப்போ இந்த ஆக்ஞா சக்கரத்தின் மேல வேலை செய்ய ஆரம்பிப்போம். பிரவ சக்கரான்னு இங்கிலீஷ்ல பேரு. ஆக்ஞா ஆக்ஞா அப்படின்னா சம்ஸ்கிருதத்துல சங்கல்பம்னு பேரு. சம்ஸ்கிருத வார்த்தை ஆக்ஞாங்கிற சம்ஸ்கிருத வார்த்தைக்கு சங்கல்பம்னு பேரு. சங்கல்பம்னு அர்த்தம். ஏன் இந்த சக்கரத்துக்கு ஆக்ஞான்னு பேருனா, இந்த சக்கரம் திறந்ததுன்னா நாம என்ன நினைக்கிறோமோ அதெல்லாம் நிஜமாயிடும். நாம நினைக்கிற அத்தனை விஷயங்களும் நிஜமாக்கும் சக்தி இந்த ஆக்ஞா சக்கரத்துக்கு உண்டு. இருக்கிற சக்கரங்கள்லயே சக்தி வாய்ந்த சக்கரம் இந்த ஆக்ஞா சக்கரம் தான். இருக்கிற ஏழு சக்கரங்கள்ல சக்கரராஜன்னு சொல்றது இந்த ஆக்ஞா சக்கரம் தான். சகசிராரம் கூட கிடையாது. சகசிராரம் வந்து ஒரு பெருவெளி, வெட்ட வெளின்னு தான் சொல்லுவாங்க. இந்த ஆக்ஞா தான் சக்கரராஜன். வாரணாசின்னு சொல்றது இந்த சக்கரத்தை தான். சம்ஸ்கிருதத்துல வாரணம்னா புருவம், நாசினா மூக்குன்னு அர்த்தம். இந்த புருவத்துக்கும் மூக்குக்கும் நடுவுல இருக்கிற இடம் தான் வாரணாசி. வாரணாசியில செத்தா முக்தின்னு சொல்லுவாங்க, கேட்டிருக்கீங்களா? அது யூபியில இருக்க வாரணாசி நினைக்காதீங்க. இந்த வாரணாசியில உங்க அகங்காரம் செத்தா முக்தி. அது தத்துவ ரீதியாக சொல்லப்பட்ட வார்த்தை. அது வாரணாசினா சம்ஸ்கிருதத்துல புருவத்துக்கும் மூக்குக்கும் இடைப்பட்ட இடம்னு அர்த்தம். வாரணம்னா புருவம், நாசினா மூக்கு. வாரணாசி, மகாமேரு, ஸ்ரீ சக்கரம், சக்கரராஜன், வாரணாசி, பிந்து அப்படின்னு சொல்றது எல்லாமே இந்த மகா ஆக்ஞா சக்கரம் தான். இது ரொம்ப மிஸ்டிக்கலான சக்கரம். மிஸ்டிக்கலான சக்கரம்னா இப்ப மற்ற சக்கரங்களெல்லாம் திறக்கிறதுக்கு ஒரு ஐம்பது விதமான தியானங்கள் இருக்குன்னா, இந்த சக்கரத்தை திறக்கிறதுக்கு ஐயாயிரம் விதமான தியானங்கள் இருக்கு. உலகத்துல தோன்றிய எல்லா ஞானிகளும் எல்லா மகான்களும் எல்லா ரிஷிகளும் இந்த ஆக்ஞா சக்கரத்தை பத்தி ஏதாவது ஒரு தியானம் கண்டுபிடிச்சே தீருவாங்க. ஏன்னா இந்த ஆக்ஞா சக்கரம் திறப்பதன் மூலமா ஈஸியா நம்முடைய சக்தியை வெளிப்படுத்த முடியும். உடல் ரீதியாகட்டும், மன ரீதியாகட்டும், ஆத்ம ரீதியாகட்டும் ஆக்ஞா சக்கரம் ஒரு சக்தி வாய்ந்த சக்கரம். இப்ப மற்ற சக்கரங்களை எல்லாம் திறந்தோம்னா அந்த சக்கரம் தான் முழுசா மலரும். மற்ற இப்போ உதாரணத்துக்கு மூலாதாரத்தை நாம தியானம் பண்ணோம்னா மூலாதாரம் முழுசா திறக்கும், மற்ற சக்கரங்கள்லாம் ஓரளவு அப்படி மெது மெதுவா திறக்கும். சுவாதிஷ்டானத்தை தியானம் பண்ணா சுவாதிஷ்டானம் முழுசா திறக்கும், மற்ற சக்கரங்கள்லாம் மெது மெதுவா திறக்கும். ஆனா இந்த ஆக்ஞை அப்படி இல்லை, இடி மாதிரி ஆக்ஞை திறந்ததுன்னா அத்தனையும் திறந்துரும் ஒரே நேரத்துல. அதுதான் ஆக்ஞா சக்கரத்தோட முக்கியத்துவம். இதுல ஒரு சின்ன டேஞ்சர், எந்த பெரிய விஷயமா இருந்தாலும் ஒரு சின்ன டேஞ்சர் இருக்கும். என்னன்னா, ஒருத்தன் கற்ப விருட்சம் அப்படின்னு ஒரு மரத்துக்கீழ போய் படுத்தானாம். அந்த மரத்தோட முக்கியத்துவம் என்னன்னா, நம்ம என்ன நினைச்சாலும் அதை நிறைவேற்றி வச்சிரும். இவன் போய் அந்த விருட்சம்னு தெரியாமலே அது கீழே படுத்திருக்கான். கொஞ்ச நேரம் கழிச்சு பசி நேரமா இருக்கே, சாப்பாடு வந்தா நல்லா இருக்குமே நினைச்சானா. உடனே சாப்பாடு வந்துருச்சு. ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு, ஆஹா படுத்து தூங்க ஒரு ரெண்டு கட்டில் இருந்தா நல்லா இருக்குமே, கட்டில் வந்துருச்சு. அதோட சும்மா விட்டுருந்தானா பரவாயில்ல, காலம்த்த ஒரு நாலு பொம்பளைங்க இருந்தா நல்லா இருக்குமே நினைச்சான். பொம்பளைங்க வந்துட்டாங்க, அதுவும் பிரச்சனை இல்லை. அவனுக்கு திடீர்னு ஒரு எண்ணம், நினைக்கிறதெல்லாம் நடக்குதே, ஒரு புலி வந்து நம்மளை அடிச்சு சாவடிச்சுன்னா என்ன ஆகுமோ? புலி வந்து அடிச்சு சாகடிச்சிருச்சு. அவன் அந்த மரத்துக்கு கீழே படுக்காம இருந்தானா அட்லீஸ்ட் உயிரோடையாவது இருந்திருப்பான். அதாவது நெருப்போட விளையாடும் போது நெருப்பை முறையா யூஸ் பண்ணா எல்லா பலனும் கிடைச்சிரும். இந்த மின்சாரமும் அப்படித்தான், முறையா யூஸ் பண்ணா எல்லா பலனும் கிடைக்கும். கண்டபடி தெரியாம கை வச்சோன்னா என்ன ஆகும்? இந்த ஆக்ஞா சக்கரம் மின்சாரம் மாதிரி ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு விஷயம். முறை தெரியாம கை வச்சா ஷாக் அடிச்சிரும். அதனால முறையான தியானத்து மூலமா தான் ஆக்ஞா சக்கரத்துக்குள்ள போகணும். அது மட்டும் இல்ல, அந்த தியானம் பண்ணும் பொழுது நிச்சயமாக நல்ல எண்ணங்கள் மட்டும்தான் இருக்கணும். ஒருத்தருக்கு கெடுதி செய்கிற எண்ணங்கள் வரக்கூடாது. சும்மா ஒரு விளையாட்டா அந்த கெடுதி செய்கிற எண்ணங்கள் வந்தா கூட அது வினையாக முடியும், வினையாக முடியும். ரொம்ப விளையாட்டா கெடுதி செய்கிற எண்ணங்கள் வந்தா கூட வினையாக முடியும். இந்த ஆக்ஞா சக்கரத்தோட சக்தி என்னன்னா, தவறி ஒரு வார்த்தை சொன்னாலும் அது வலிச்சு போகும். இந்த ஆக்ஞை திறந்தா மட்டும் ரொம்ப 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 ஹை சென்சிட்டிவா நம்ம இருந்தாகணும். அது ஒண்ணுத்துக்காக தான் இந்த ஆக்ஞையோட விளையாடுறது. ஆனா உண்மையிலேயே நல்ல எண்ணங்களோடு வாழ்ந்தோம்னா, நல்ல விஷயங்களோட ஆரம்பிச்சோம்னா, இந்த ஆக்ஞா சக்கரம் நமக்கு மிகப்பெரிய சக்தியை கொடுக்கும். நம்ம லைஃபையே டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணிடும். இந்த ஆக்ஞா சக்கரம் ஒண்ணுத்தோட சக்தி இருந்ததுன்னா பல்வேறு விதமான நிகழ்ச்சிகள் நீங்க நினைக்க முடியாத நல்லதெல்லாம் நடந்துட்டே போயிட்டு இருக்கும். நீங்க நினைக்க முடியாத, கற்பனையே பண்ண முடியாத நல்லதா நடந்து போயிட்டே இருக்கும். ஏன்னா அந்த ஆக்ஞா சக்கரத்துக்கு கற்ப விருட்சம்னு ஒரு பேரும் உண்டு. நம்ம நினைக்கிறதெல்லாம் கொடுக்குற விருட்சம் இந்த ஆக்ஞா சக்கரம். இந்த ஆக்ஞா சக்கரத்தினுடைய சக்தி அளவிடற்கரியது. அளவுக்கு மீறிய அகங்காரத்தாலும் ஈகோ, அந்த ஈகோனா என்னன்னு ஆழ்ந்து பார்ப்போம். அளவுக்கு மீறின அகங்காரம் தான் இந்த சக்கரத்தை மூடுது. எளிமைத்தன்மையும் இனிமையான ஒரு வாழ்க்கையும் இந்த சக்கரத்தை மலர வைக்கும். அகங்காரம்னா என்ன?
உலகத்துல எல்லாமே புரிஞ்ச
ஆ கரெக்ட். ஆ இவர் கரெக்டா பாயிண்ட்டுக்கு வந்தாரு. அதாவது இருக்கிறதை விட அதிகமாகவோ குறைவாகவோ நம்மை நாமே காட்டுதல் அகங்காரம். அதிகமாகவோ குறைவாகவோ, குறைவா காட்டுறது அகங்காரம். நல்லா தெரிஞ்சுக்கோங்க. லோ செல்ஃப் எஸ்டீமும் அகங்காரம். நாமெல்லாம் நினைக்கிறோம், நீங்க இப்பெல்லாம் நீங்க எல்லாருமே ஒரு பாயிண்ட் மட்டும் தான் சொன்னீங்க, இந்த அதிகமா காட்டுறதை மட்டும் மட்டும் தான் சொன்னீங்க. ஏன்னா உங்களுக்கு இருக்கிற பிரச்சனை அதுதான். ஆனா குறைவா காட்டுறதும் பிரச்சனை தான்.
அது பணிவு இல்லையா சுவாமிஜி?
இல்ல, அதிவினயம் தூர்த்த லட்சணம். சம்ஸ்கிருதத்துல ஒரு பழமொழி, அதிவினயம் தூர்த்த லட்சணம். அதாவது இந்த குறைவா அதிகமா காமிக்கிறது அப்படிங்கறது வந்து மத்தவங்கள ரூல் பண்ணும். இந்த குறைவா காமிக்கிறது எப்படி தெரியுமா? நான் யாருப்பா, நமக்கு என்னப்பா தெரியும், ஒண்ணுமே தெரியாதப்பா அப்படின்னே சொல்லிட்டு பின்னாடி என்ன பண்ணும், எல்லா விதமான வினையும் பண்ணுவோம். அதனால பணிவுனா என்னன்னா உண்மையிலேயே நம்முடைய தகுதி என்னன்னு நமக்கு தெரியும், நம்முடைய தகுதி என்னன்னு நமக்கு தெரியும். ஆனா அதை கிளைம் பண்ணாம ரிலாக்ஸ்டா இருக்கிறது. பணிவுனா என்னன்னா நாம பணிவா இருக்கிறோம்னு தெரியாம இருக்கிறது தான் பணிவு. நாம பணிவா இருக்கிறோம்னு தெரியும் பொழுதே நான் பணிவா இருக்கிறவன் அப்படின்ற அகங்காரம் வந்துடும். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நான் பணிவாக இருக்கிறேன்ற எண்ணமும் இல்லாமல் இருப்பதுதான் பணிவு. நான் பணிவா இருக்கிறேன் அப்படின்ற எண்ணம் இருந்ததுன்னா என்ன ஆகும்? அது ஒரு அகங்காரம் ஆயிடும். என்ன மாதிரி பணிவு யாராவது உண்டா சொல்லுங்க சாமி? என்ன மாதிரி அமைதியா இருக்கவங்க யாராவது உண்டா சொல்லுங்க சாமி? என்ன மாதிரி அமைதி உண்டான்னு போடுறவங்க ஆர்ப்பாட்டம் தான் உலகத்துல ஜாஸ்தி. உண்மையிலேயே பாத்தீங்கன்னா இந்த அகங்காரம் இருக்கவங்களுக்காவது நமக்கு அகங்காரம் இருக்கும்னு புரியும். இந்த பணிவு அகங்காரத்துல மாட்டிட்டு இருக்காங்க பாருங்க, அவங்களுக்கு அது இருக்குன்னு கூட தெரியாது. அதனால இருப்பதை விட அதிகமாகவோ குறைத்தோ காட்டுவதுதான் அகங்காரம். இன்னொரு சின்ன உதாரணம், நீங்க யாருமா?
அனுஷா.
ம் பேர் சொல்லுவீங்க. இன்னொரு தடவை நீங்க யாருன்னு கேட்டா என்ன சொல்லுவீங்க?
அனுஷா.
அதேதான் சொல்லுவீங்களா? இன்னாருடைய ஒய்ஃப்னு சொல்ல மாட்டீங்களா?
இல்லை.
ம் இன்னாருடைய தந்தை தாய்னு சொல்லுவீங்க, இன்னாருடைய சகோதரின்னு சொல்லுவீங்க, இன்னாருடைய மகள்னு சொல்லுவீங்க. நல்லது. இன்னாருடைய மருமகள்னு சொல்லுவீங்க, இன்னாருடைய தங்கை, இன்னாருடைய அக்காள், அது மாதிரி மாத்தி மாத்தி சொல்லுவீங்க. நீங்க மனைவி உங்க கணவருக்கு, நீங்க மகள் உங்க தந்தைக்கு, நீங்க தாய் உங்க மகனுக்கு, நீங்க அக்கா உங்க தங்கைக்கு, உங்க அக்காவுக்கு நீங்க தங்கை, பக்கத்து வீட்டுக்காரருக்கு பக்கத்து வீட்டுக்காரர், உங்க மாமியாருக்கு மருமகள். உங்களுக்கு நீங்க யார்?
நானே தான்.
உங்களுக்கு நீங்க யார்? நானே தான் சொல்றீங்க. என்ன மீனிங், அதோட கான்செப்ட், அதோட அண்டர்ஸ்டாண்டிங் என்ன?
கொஸ்டின் ரைஸ் பண்ணீங்க சாமி, நான் யார்?
நான் யாரு நேரா கேட்டீங்கன்னா பயந்து போயிடுவீங்க. அதை நேரா கேட்க வேண்டாம். அதை தான் சுத்தி வளைச்சி எடுத்துட்டு வர்றேன். ரமண மகரிஷி சொல்ற நான் யாருன்றதையே தான் சுத்தி வளைச்சி ரமண மகரிஷி நேரா கேட்டோன்னே ஜனங்க பயந்து போயிடுறாங்க. ஐயோ நம்மளை ஆத்மா விசாரம் பண்ண சொல்றாரு, ஓடி போயிடலாம்னு ஓடி போயிடுவாங்க.
நீங்க காலையில சொன்ன மாதிரி கடவுளின் சக்தி.
அதுவும் கற்பனை தான். நிஜமா அனுபவிச்சிங்களா? அனுபவிக்காத எதையும் வியாபாரம் அதான் வாடகைக்கு வாங்காதீங்க. அனுபவிச்சாதான் விடை, இல்லைன்னா வெறும் மத்தவங்க சுட்டு போட்ட வடை, அது வேலைக்கு ஆகாது. அனுபவிச்சாதான் விடை, இல்லைன்னா மத்தவங்க சுட்டு போட்ட வடை, அது அது வேலைக்கு ஆகாது. நம்ம எல்லாருமே நான் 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 யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிற அந்த வார்த்தைக்கு பின்னாடி ஆதாரமாக இருப்பது எதுன்னு திரும்பியே பார்க்கறது இல்லை. அந்த ஆதாரமாக இருப்பது இந்த ஆக்ஞா சக்கரத்தோட சக்தி. ஆதாரமாக இருக்கிற சக்தியைத்தான் நாம ஆத்மான்னு சொல்றோம். ஆனா பிரச்சனை என்னன்னா, அதோட ஆதாரம் என்ன நாமளே நமக்குள்ள ஆழ்ந்து மூழ்கி கண்டுபிடிக்கணும். இந்த நான்கிற வார்த்தைக்கு பின்னாடி ஆதாரமாக இருப்பது எதுன்னு நாமளே நமக்குள்ள மூழ்கி கண்டுபிடிக்கணும். ஆனா நாமெல்லாம் என்ன பண்றோம், எப்பயோ ஒரு தடவை சில டைம்ல நமக்கும் இந்த சந்தேகம் வரும், நான் யாரா உண்மையிலேயே ஒன்றும் புரியலையேடா அப்படின்னு நமக்கும் சில நேரத்துல சந்தேகம் வரும். கொஞ்ச நேரத்துல என்ன பண்ணுவோம், சரி விடப்பா டிவி பார்க்க போலாம், டைம் ஆச்சு, இதெல்லாம் நமக்கு வேணாம், இதெல்லாம் இல்லை எப்பயாவது கடவுள் பார்த்து கண்டுபிடிச்சு சொல்லுவார், பார்த்துக்கிட்டோம் விடுங்க அப்படின்னு என்ன நினைக்கிறோம் என்ன நினைக்கிறோம் ஏதாவது வேற ஏதாவது வேலையில் திரும்ப ஆரம்பிச்சிடுறோம். இந்த நான் அப்படிங்கிற ஒரு ஆராய்ச்சி மட்டும் ஆழ்ந்து நமக்குள்ள ஏற்பட்டுச்சுன்னா ஒரு ஆழமான இன்டெலிஜென்ஸ் வர ஆரம்பிச்சிடும். நமக்குள்ள ஒரு இன்றான ஒரு டெண்டன்சி வர ஆரம்பிச்சிடும். இந்த ஆக்ஞா சக்கரம் நமக்குள்ள இன்றானா ஒரு பெரிய சக்தியை கிரியேட் பண்ணும். இந்த நான் அப்படிங்கிறத மட்டும் தேட ஆரம்பிச்சோம்னா, நீங்க தேடி கண்டுபிடிச்சா ஞானி ஆயிடுவோம், அது வேற விஷயம். கண்டுபிடிக்கிறது கூட ரெண்டாவது பட்சம், அதை பத்தி கவலைப்பட வேண்டாம். ஆனா இந்த தேட ஆரம்பிக்கிறதுன்றதை ஆரம்பிச்சோம்னாலே நம்முடைய எண்ண ஓட்டங்களுடைய அடர்த்தி, அதாவது எண்ணிக்கை குறைந்து அடர்த்தி ஜாஸ்தி ஆயிடும். நல்லா புரிஞ்சுக்கோங்க, குவான்டிட்டி குறைஞ்சி குவாலிட்டி ஜாஸ்தி ஆயிடும்.
இப்போ குவான்டிட்டி, எண்ண ஓட்டங்களுடைய எண்ணிக்கை ஜாஸ்தியா இருக்கிற வரைக்கும் அடர்த்தி கம்மியா இருக்கும், இன்டென்சிட்டி கம்மியா இருக்கும். எண்ணிக்கை குறைஞ்சதுன்னா இன்டென்சிட்டி ஜாஸ்தி ஆயிடும். பாத்தீங்கன்னா ரெண்டு பேரும் டாக்டருக்கு தான் படிச்சு முடிப்பாங்க. ஒருத்தர் ஏதாவது ஒரு கிளினிக்ல வேலை செஞ்சே முப்பது வருஷத்தையும் ஓட்டுவாரு. காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் ஒரு நாலு பேஷண்ட்டை பார்த்துட்டு ஒரு மீதி அரை மணி நேரம் இண்டு பேப்பர் புரட்டி பார்த்துட்டு கதையை ஓட்டுவாரு. இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு இடத்த வாடகைக்கு பிடிச்சி ஒரு கிளினிக் கிளினிக் ஆரம்பிச்சு அப்படியே மெதுவாக ஒரு கட்டடத்தை கட்டி ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு எடுத்துட்டு வந்து பத்து பேர் வேலை கொடுத்து ஒரு ஹாஸ்பிட்டல் பண்ணிடுவாரு. ஒரு ஹாஸ்பிட்டல் பண்ணிடுவாரு. ஹாஸ்பிட்டல் அவர் டாக்டர் தனியாக தான் ஆரம்பிச்சார். நம்ம க்ளோஸ் டிஓடி எல்லா ஹாஸ்பிட்டலையும் நம்ம ஹீலிங் சென்டர் இருக்கும். எல்லா உலகம் முழுக்க எல்லாருக்கும் ஆரம்பிச்சோன்னா அவர் வந்து சிங்கிள் டாக்டரா தான் வேலையை ஆரம்பிச்சார். வேற ஒன்றும் இல்லை, சொத்து அதெல்லாம் வச்சுட்டு ஆரம்பிக்கல, தனி ஆள் சிங்கிள் டாக்டர் வேலையை ஆரம்பிச்சார். ஆனா அவருடைய இன்டெலிஜென்ஸும் இந்த கடுமையான உழைப்பும் அபாரமான உழைப்பு. அது மட்டும் இல்ல, சின்ன வயசுலேயே யாரோ ஒரு சுவாமி, அவர் இறந்து போயிட்டார் அப்போவே, அவர் இவருக்கு ஒரு சின்ன தியானம் பண்ண கற்றுக் கொடுத்துருக்காரு. அந்த தியானம் ஆக்ஞா சக்கரத்தை பத்தி தியானம். எனக்கு அது தெரியவே தெரியாது அந்த மாதிரி பண்றாரு அப்படின்லாம். அவருடைய சக்சஸ் அப்படி பார்த்தேன். பார்த்தா இவ்வளவு தெளிவா இருக்கு. இவ்வளவு பெரிய சக்சஸ் வருதுன்னா காரணம் கட்டாயமா மனுஷனுக்கு பின்னாடி ஆத்ம பலம் இல்லாம முடியாது. ஏதோ ஒரு ஆத்ம பலம் இருந்துதான் ஆகணும். அவர் வீட்டுக்கு அழைச்சிட்டு போனாரு. அழைச்சிட்டு போய் வீட்டுக்கு அழைச்சிட்டு போயிருந்தப்போ அவர்கிட்ட பேசும்போது கையை பிடிச்சி பார்த்தேன். பிடிச்சி பார்த்துட்டு கேட்டேன், ஆக்ஞா சக்கரம் சம்பந்தப்பட்ட தியானம் ஏதாவது பண்றீங்களா அப்படின்னு. எப்படி சாமி கண்டுபிடிச்சிங்க அப்படின்னாரு. இதுல மாயமோ மந்திரமோ இல்லைங்க, இவ்வளவு பெரிய சக்சஸ் வருதுன்னா அது எந்த துறையிலயா இருந்தாலும் சரி, ஆக்ஞா சக்கரத்தினுடைய சக்தி இருந்தாதான் சக்சஸ் வரும். அந்த உழைப்பு உருவாக்குதல்ன்ற துறைகள்ல சக்சஸ் வர்றது இருக்கு பாருங்க. நம்முடைய தனிப்பட்ட சாதனைகள் அதுல வர சக்சஸ் இருக்கு பாருங்க, அது ஆக்ஞா சக்கரத்தோட சக்தி இல்லாம வரவே வராது. அப்புறம் பார்த்தா ஒரு ஆக்ஞா சக்கரம் சம்பந்தப்பட்ட ஒரு தியானத்தை சின்சியரா பண்ணிட்டு வர்றாரு சின்ன வயசுல இருந்து. அதோட சக்தி ஆக்சுவலா அங்க என்ன பண்ணும்னா புதுசு புதுசா உங்களை கிரியேட் பண்ணிக்கிட்டே இருக்கும். உங்களை ரெஸ்ட் எடுக்கவே விடாது. ரெஸ்ட் எடுக்க விடாதுன்னா ஒரு ரொட்டீன்ல செட்டில் ஆக விடாது, உங்களை மேல தூக்கிக்கிட்டே இருக்கும். இன்னைக்கு ஒரு ரொட்டீன் வாழ்ந்து முடிச்சீங்கன்னா நாளைக்கு வாழ்றது போர் அடிக்கும், நாளைக்கு வேற ஏதாவது பண்ணலாம் தோணும். அட புதுசா ஒரு ப்ராஜெக்ட் லான்ச் பண்ணா என்ன, இன்னொன்னு புதுசா பண்ணா என்ன, ரெண்டு தானே ஃபெயில் ஆனாலும் கவலைப்பட மாட்டீங்க. இந்த ஆக்ஞையில சக்தி இல்லைன்னா ஃபெயிலியர் வருமோன்னு பயந்தே செத்துட்டு இருப்போம்.
ஆக்ஞையில சக்தி இருந்தா ஃபெயிலியர் வந்தாலும் நடுங்க மாட்டோம், உட்கார மாட்டோம். அதுதான் இந்த ஆக்ஞா சக்கரத்தோட சக்தி. இப்ப நான் சொல்றது அத்தனையும் மெடிக்கலாவே இவங்க கொடுக்குற statements. Attention, wisdom, responsibility, power of the handling, the handling capacity, இதெல்லாமே ஃப்ரண்டல் லோப் சம்மந்தப்பட்டது தான். ஃப்ரண்டல் லோப் சம்மந்தப்பட்டது தான். இந்த ஃப்ரண்டல் லோப் மட்டும் ஆக்டிவாகவும் பிரைட்டாகவும் இருந்ததுன்னா நம்முடைய லைஃபோட கோர்ஸே வேற மாதிரி ஆயிடும். எந்த டிபார்ட்மெண்ட் எடுத்தீங்கனாலும் ஷைன் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. சாமி, இந்த ரேடியோ இன்டர்வியூல சொன்னேன், நம்முடைய ஆன்மீக வாழ்க்கையை உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா வேற ஒண்ணும் இல்லை, நம்முடைய முழு சக்தியையும் வெளியில எடுத்துட்டு வர்றதுதான். சன்னியாசம் போறது ஆன்மீக வாழ்க்கை நினைக்காதீங்க. பல பேர் என்கிட்ட வந்து கேட்கறது உண்டு, சாமி நான் சன்னியாசி ஆகணும். நான் சொல்லுவேன், ஆகாதப்பா வேண்டான்னு சொல்லுவேன். உடனே இவங்க கேட்பாங்க, நீங்க மட்டும் ஆயிட்டீங்கல்ல, நான் ஏன் ஆகக்கூடாது? நான் சொல்றது உண்டு, நான் போய் யாரையும் கேட்கல, நான் ஆகட்டுமா வேணாமான்னு, நானே ஆனேன். உனக்கும் அவ்வளவு தைரியம் இருந்தா நீ என்கிட்ட வந்து கேட்டிருக்க மாட்ட. என்கிட்ட வந்து கேட்கறனால என்ன அர்த்தம்? அரைகுறையா இருக்கீங்க, இப்படியா அப்படியான்னு யோசிக்கிறதா என்கிட்ட வந்து கேட்கறீங்க. என்கிட்ட வந்து கேட்கறீங்கனாலே அரைகுறையா இருந்தா தான் கேட்பாங்க. இல்லைன்னா முடிவெடுத்தா கேட்பாங்களா என்கிட்ட வந்து? ம் முடிவெடுத்திருந்தா கேட்க கேட்டிருக்க மாட்டீங்க. கேட்கறீங்கனாலே அரைகுறையா இருக்கீங்க, போகாத அப்படின்னு. அங் அதாவது வெறுமனே சன்னியாசத்துக்கு போறது ஆன்மீகம் இல்லை. ஆன்மீகம் எந்த துறையை எடுத்தாலும் முறையாகவும் நேர்மையாகவும் அதில் சாதிப்பது, அதுதான் ஆன்மீகம்.